Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்முடைய சேனலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் கேட்டிங்கன்னா, சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி நான் ஏன் திமுக கூட கூட்டணி வச்சேன் தெரியுமா அப்படின்ட்டு இவ்வளோ நாள் கழிச்சு மனம் திறந்து திமுக கூட தான் கூட்டணி வச்சுக்கான காரணத்தை புது விதமாக விளக்கியிருக்காரு புரியாத புதிரா திமுக எம்பி கமலஹாசன் அவர்கள். அதில் மறைமுகமாக விஜயுக்கும் ஒரு தாக்கி பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு தான் ஒரு முதல்ல ஒரு பதிலடி கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கு கமலஹாசன் அவர் பேச சொல்றாரு, என்ன எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, நீங்க வந்து ரிமோட்டை தூக்கி டிவியெல்லாம் உடச்சிட்டு வந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் ரிமோட்டை தூக்கி போட்டேன், அது வேற ஒரு தூக்கிட்டு ஓடிட்டான். ஸோ ஸ்டேட்டுக்குள்ள நம்மளுக்குள்ள தானே இருக்கணும். ஒன்று நம்ம ரிமோட்டை மறைச்சு வைக்கணும், நம்மளுக்குள்ள ஏக்கி மாறி மாறி வீசிக்கணும், அடுத்தவங்க கைக்கு போகக்கூடாதுல்ல. அதனால தான் நான் இந்த அலையன்ஸுக்குள்ள ஒன்னா சேர்ந்திருக்கேன். இது புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க சும்மா இருங்க அப்படின்ட்டு ஒரு புதுவிதமான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் தூக்கி போட்ட ரிமோட்டை தூக்கி போட்டீங்கன்னா வேற தூக்கிட்டு போயிட்டாங்களா? யார் சொல்றாரு? மறைமுகமா மேல இருக்கிற பாஜக அரசு தான் விமர்சனம் பண்றாரு. அதான் நமக்கு தெரியல, அவர் சொல்லாம சொல்றாரு. இல்ல நான் கேட்கிறேன், இது லூசுத்தனமா இல்லையா, கேனத்தனமா இல்லையா? இல்ல இவரு ரிமோட்டை தூக்கி போட்டாயோ, நீ ஏன் ஏன் ரிமோட்டை தூக்கி முதல்ல போட்ட, இப்ப ஏன் நீ போய் கூட்டம் சேர்ந்துருக்க அப்படின்னு கேட்டா இவர் தூக்கி போட்ட ரிமோட்டை தூக்கிட்டு அவங்க ஓடிட்டாங்களாம். இல்ல என்ன மானங்கட்டு போச்சு, மல்லக்கப்படுத்தி எச்சில் துப்புற மாதிரி. அதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா யாரை ஏத்தீங்களோ அவங்ககிட்டயே வேற வழி இல்லாம உங்களுக்கு அரசியலே இல்லை, ஒன்றும் இது இல்லாம போயிட்டு உடனே இப்போ எப்படியாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசியல தோத்து போனவன்ட்டு பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி ஒத்த சீட்டாவது கொடுங்க ஐயான்னு காலில் விழுந்து அந்த ஒத்த எம்பி சீட்டுக்காண்டி போயிட்டு நீங்க உங்களுடைய கொள்கை கோட்பாடுன்னு ஒன்றும் மண்ணங்காட்டி இல்லாமல் போயிட்டு அடைக்கலாம் வந்துருக்கீங்க. இதுல வந்து வீரவசனம் வேற. இப்போ அதுல லாஸ்ட் ஒரு பாயிண்ட் வேற வைக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மாற்று அரசியல் ஒண்ணு கிடையாது, மாற்று அரசியலுங்கிறது பாசிசம் தான் அப்படிங்கிறார். பாசிசம்னா இப்ப என்ன சொல்ல வர்றாரு, மாற்று அரசியல்னு யார் வந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கைப்பாவைங்கிற மாதிரி ஒரு மறைமுகமா தாக்கிட்டு போறாரு Vijay அவர்ல. ஏன்னா இப்போதான் Vijay அவர் தானே மக் பெரும் மக்கள் செல்வாக்கோட பார்த்தீங்கன்னா திமுக ஏத்து நிற்காரு மாற்று அரசியல்னு. உடனே அவரை மறைமுக விமர்சனம். ஏன் இந்த பொழப்புன்னு கேட்கிறாரு உத்தம பித்திரன் கமலஹாசன் கேட்கிறாரு, ஏன் இந்த பொழப்பு? உங்களை மாதிரியே எல்லாரும் நினைச்சுக்கிறது என்ன, எல்லாருமே உங்களை மாதிரி இந்த பணத்துக்கு விலை போகணும், பதவிக்காக விலை போகணும் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு சுய மரியாதை, சுய உணர்வு, கொஞ்சமா தன்மானங்கிறது இருக்கும். Vijay அவர்கள் உங்களை மாதிரி ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு வரல. அவர் பீக்ல இருக்கும்போது இப்பவும் அவர் வந்து முடிசூடா மன்னன் தான் திரையுலகில், சரியா? உங்களை மாதிரி காலமான காலத்துல வந்து அடைக்கலாக வரல, நல்லா புரிஞ்சுக்கணும், படைக்கலானோட வந்திருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் அவரை உடனே, அதாவது அந்த சைடில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா திமுக பீட்டு சொல்ல வேண்டியது, இங்க இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பிஜேபி பீட்டு. என்ன பொழப்பு இது? இல்ல முடியலன்னா உங்களால முடியலன்னு ஒத்துக்கிட்டு போயிருங்க. ஐயா நாங்க கட்சி ஆரம்பிச்சு வந்தோம், மக்கள் எங்களை ஏத்துக்கல, எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டான், வேற வழி கிடையாது, தோத்து போன்னு போயிடக்கூடாது, அதனால திமுக போய் ஒத்த சீட்டு கொடுக்கன்னாங்க. அங்க போய் உளுந்து அவங்களுக்கு கூஜா தூக்குறேன் ஐயா நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போங்க. அதை விட்டுட்டு மாற்று அரசியல்னா உனக்கு கிடையாது, மாற்று அரசியல்னா பாசிசமா.
என்னத்தை சொல்ல. சரி, ஓகே. இந்த நேரத்துல இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வேண்டியிருக்கு. நான் ஸ்டார்டிங்ல சொன்னோம்ல சில விஷயங்களை பேசணும்னு, அந்த விஷயம். ஸோ என்ன கேட்டீங்கன்னா, அதாவது பீகார் இடைத்தேர்தல் முடிஞ்சாலும் முடிஞ்சு, அதுல Congress படு தோல்வி அடைஞ்சாலும் அடைஞ்சு, உடனே பார்த்தீங்கன்னா அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக்கழக தலைவர் Vijay அவர்களை சம்மந்தப்படுத்தி, அதாவது ஒரு சில குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாட்களா பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி அதாவது பிரசாந்த் கிஷோர் தோத்து போனாரோ அதே மாதிரி Vijay அவர்கள் தோத்து போயிருவாரு. ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு வண்ணத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம பதிலடி கொடுத்துருந்தோம், ஏண்டா அவரும் Vijay ஒன்னா அப்படின்ட்டு நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து என்னதான் ஆரம்பிச்சு கேட்டீங்கன்னா, அதாவது விஜய்க்கு ஆதரவு உள்ளவங்களும் சில பேர் சோசியல் மீடியாவில் பேசியிருப்பாங்களா, அவங்க உட்பட அதாவது Congress வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட தான் கூட்டணி அமைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதாவது Congress கூட்டணி வச்சா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி எல்லா இடங்களையும் Vijay அவர்களால் மவுசு கூடும், அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அதனால Congress வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை திமுக உதறிட்டு நீங்க பாப்பீங்க பீகார் வேற தோத்துட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் கூட்டணி வைக்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் பார்த்தீங்கன்னா Vijay அவர்களே பார்த்தீங்கன்னா Congress கூட அடிக்கடி போன்ல பேசியிருக்காரு, அதனால கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்திய பரப்பிட்டே இருக்கானுங்க. அதாவது தளபதி Vijay அவர்களோ தலைமையில இருந்தோ வெளிப்படையா இன்னும் கூட்டணி அறிவிக்கவே இல்லை, யாரோட பேச்சுவார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா அது கடைசி டைம்ல தெரியும், அதாவது ஜனவரி மாசம் தான் முறையா தெரியும் வச்சுட்டுங்களேன் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அதுக்குள்ள இவங்களா உட்காந்துக்கிட்டு ஒரு சோசியல் மீடியால ஒரு பிரச்சனை சாங்க போயிட்டே இருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே இது சம்பந்தமா நம்மளும் நம்முடைய கருத்தை தெரிவிக்கணும். அதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடணும்ல, அதுல எப்படி நம்முடைய நிலைப்பாடு என்ன, மக்களுடைய எண்ணங்கள் என்ன ஓட்டமா எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்மளுடைய வீடியோவை எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, ஸோ பார்க்குற மக்கள் தங்களுடைய கருத்துல வைக்கும் போது அது எதேச்சியா தலைமையிலே கட்சியில் உள்ளவங்க பார்க்கும்போது சரி இந்த நிலைப்பாடு நம்ம சேர்ந்து எடுக்க வேண்டாம், மக்களுடைய எண்ணோட்டம் இதுவா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கணிப்பாங்கல்ல, அதனாலதான் அதை பேச நினைக்கிறேன். அதாவது ரெட் பிளிக்ஸ் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் அவரு, ஒரு வலைபேச்சு பிஸ்மி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க, ஆதரவு நிலைப்பாடு இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்க கடந்த கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு நேரட்டிவ் செட் பண்ணாங்க. எப்படி கேட்டீங்கன்னா, விஜய்க்கு ராகுல் காந்திக்கு நெருக்கம் அதிகமாக இருக்கு, அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக Congress வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடவை திமுக கூட உதறிட்டு விஜயோட தான் கூட்டணி வைக்கும். ஸோ அது வந்து மிகப்பெரிய நல்ல கூட்டணி அமையும், ஜெயிப்பாங்க அப்படி இப்படின்ட்டு ரொம்ப அந்த மோட்லேயே ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இதை பற்றி நம்முடைய ஒரு கருத்தை சொல்லணும்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா Vijay அவர்களை நம்ம மாற்றம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அது நம்மளுக்கு ஒரு ஏமாற்றமா அமைஞ்சிடக்கூடாதுல்ல. ஸோ அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கிரவுண்ட்ல பேஸ்மெண்ட்ல இருக்கக்கூடிய மக்கள், அடித்தட்டில் உள்ள மக்கள் என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்கங்கிறத Vijay அவர்களும் சரி கட்சியில் உள்ளவங்களும் சரி தலைமை உள்ளவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்சது நம்ம சொல்லுவோம். உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு பண்ணுங்க. அதாவது இது வந்து இன்னும் தளபதி Vijay அவர்கள் அதிகாரப்பூர்வமாக கட்சியில இருந்து யாருமே கூட்டணி பற்றி அறிவிக்கல. அதுக்கு முன்னாடி இப்படி சோசியல் மீடியால இப்படி நேரத்தில் செட் பண்ணிட்டு இருக்கு. அதுலயே நம்முடைய கருத்தை மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு நம்ம வெளிப்படுத்தலாங்கிறதா என்னுடைய நோக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு தப்பா தெரியலாம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை ஏற்படலாம், எதனாலும் அது உங்களுடைய கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். இது என்னுடைய கருத்து. தளபதி Vijay அவர்களுக்கும் ஒரு கருத்து இருக்கும். அவர் ஒரு நோக்கத்தோட ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். அது என்னங்கிறது இனிமே தான் தெரியும், புரியுதுல? எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கடவுளாக இருக்க முடியாது, சாதாரண மனுஷனால எப்படி இருக்க முடியும்? ஸோ Vijay அவர்கள் எல்லாரும் திருப்திப்படுத்த முடியாது. அவருக்குன்னு ஒரு அரசியல் பண்ண போறாரு, அது நம்மளுக்கு பிடிச்சிருந்தா ஆதரிக்க போறோம், இல்லைன்னா விமர்சனம் வைக்க போறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். தவிர நாம நம்மளுடைய ஸ்டாண்ட் இதில் முன் வச்சிடணும். ஏன்னா இப்படிதான் நம்மளுடைய எண்ணத்தை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நான் மட்டும் நான் வந்து Vijay அவர்களுடைய அரசியலை தொடர்ந்து ஆதரிச்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து திமுக பிடிக்காது, Congress பிடிக்காது, ஸோ அப்படி இருக்கும்போது நாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு புதுசாக ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து நிற்கிறோம். இப்போ நான் வந்து Vijay அவர்களுக்கு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ சில பேர் நாம் தமிழ் கட்சியில் இருக்கவங்க கூட நம்மகிட்ட சில பேர் பேசுறது உண்டு. ஏன்னா ஒவ்வொரு கட்சியிலும் இல்லை, எல்லா கட்சியிலும் நம்மகிட்ட ஃப்ரெண்டாக இருப்பாங்க, உறவினர் இருப்பாங்க. அதில் கூட ஒருத்தர் சொன்னார், எப்பா மாற்றம்னு Vijay சொல்றான்னு சொல்றீங்க, இப்போ சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் வந்து எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம இருக்காரு. அவர் நீங்க சொல்ற மாதிரி வளர்றாரு, முன்னுக்கு பின்னு முரண பேசுறாரு, உருட்டுறாரு, தேவைக்கு நடிக்கிறாரு, திமுக ஆதரவாக செல்ல போறாரு, இப்படிலாம் நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் நாங்கள் ஏத்துக்கிறோம். இருந்தாலும் இந்த ஒரு கொள்கையில தான் நாங்கள் நிலைப்பாட்டா இருக்கோம். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப Congress ல கூட்டணி வைக்க போறாருங்கிற மாதிரி ஒரு பேச்சு நிலவுது. இதை எப்படி பாக்குறீங்க? அப்ப Congress ல கூட்டணி வச்சால் நீங்க அவரை ஆதரிப்பீங்களா அப்படின்னு நம்மகிட்ட கேட்கறாங்க. ஸோ அப்போ நம்ம இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். மக்கள் நிலைப்பாடு என்ன? இப்போ நம்ம வீடியோ பார்த்துருக்கவங்க எத்தனை பேர் தான் சரி, உங்களுடைய கருத்துக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க வெளிப்படுத்துங்க. ஸோ அதன் மூலியமா தலைமைக்கு இதன் மூலியமா புரியல் ஏற்பட்டும். அதான் என்னுடைய நிலைப்பாடு, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது Congress வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் துரோகி, நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லா பிரச்சனையும் இப்போ இருக்க பிரச்சனையும் அடிப்படை காரணம் என்ன Congress தான். அதாவது Vijay அவர்களை பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்ச புதுசுலேயே கொள்கை எதிரி பாஜக சொல்லிட்டாரு. ஏன் கொள்கை எதிரி சொன்னாங்க கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அந்த இந்துத்துவ பிரச்சாரம் ஆர்எஸ்எஸ் ஒரு மதத்தை வச்சு முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்ணிட்டாங்க. அதனால இருக்கிறாரு எப்பவும் அவங்களோட கூட்டணி கூட நிலைப்பாடு எடுத்துக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட கூட்டணி அப்படின்னா இங்க உள்ள இந்த சிறுபான்மை ஓட்டுகள் நமக்கு கிடைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மை ஓட்டுகளை பிஜேபி வச்சு சொல்லி சொல்லி தான் திமுக அறுவடை பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்போ அதே மாதிரி நம்மளும் இருந்தால் தான் சிறுபான்மை ஓட்டுகள் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துக்கான மதம் சார்ந்து போகக்கூடாது, ஜாதி சார்ந்து போகக்கூடாதுங்கிற தெளிவாக இருக்கிற Vijay அவர்கள். ஸோ அதெல்லாம் நமக்கு புரியுது. ஸோ நீங்கள் அதாவது கொள்கையை சொல்லிவிடுங்க, அது உங்களுடைய நோக்கமும் இது. ஆனால் அதே மாதிரி Congress ஐயும் பார்த்தீங்கன்னா நம்ம விமர்சிக்கணும்ல. ஏன்னா இப்போ அரசியல் எதிரி திமுக நம்ம சொல்றது என்ன, குடும்ப அரசியல், மன்னராட்சி முறை மாதிரி அவங்களுடைய வருஷ வரிசையா அப்படி ஆட்சியில் வராங்க, முதலமைச்சர் அவங்க கீழே தான் தமிழ்நாடு இருக்கணுமா, நான் பட்டா பட்டா எழுதியா கொடுத்துருக்கு தமிழ்நாட்டை அப்படின்ட்டு ஒரு விமர்சனத்தை டிவி கட்சியில இருந்து வைக்காம Vijay அவர்கள் அதான விமர்சனம் வைக்காரு, குடும்ப ஆட்சி அரசாட்சின்னு, குடும்ப ஆட்சி மன்னராட்சின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ Congress ல மட்டும் என்ன இருக்கு, இவங்களுக்கு முன்னாடி அவங்க தானே. ஸோ அவங்க தானே பரம்பரை பரம்பரையா அப்படியே வராங்க. ஸோ அப்போ அதுக்கு மட்டும் எப்படி கூட்டணி வச்சா சரியாகும்? தமிழ்நாட்டில் உள்ள பாதி பிரச்சனைக்கு பாஜகவும் Congress தான் காரணம். ஸோ அவங்க தான் மேலாட்சி பண்ணி எல்லா துன்பங்களுக்கும் காரணமே அவங்க தான். ஸோ அப்படிங்கும்போது Vijay வட்டம் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து நிற்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் Vijay அவர்கள் கூட்டணி வைங்க, கண்டிப்பாக நீ கூட்டணி வைக்கலாம், தவறே கிடையாது. ஏன்னா நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க, எங்களை நோக்கி வர்றவங்க எங்கள் தலைமைச் சேர்ந்தவங்களை கூட்டணி வைப்பன்ட்டு, அதான் நல்லதும் கூட. ஏன்னா இப்போ முதல் முதலாக தேர்தலை சந்திக்கணும்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சந்திச்சு நமக்கு அதில் வந்து ஏதாவது ஒரு அதிகாரம் கிடைக்கணும். நம்ம ஒண்ணுமே இல்லாம போயிடக்கூடாது. இப்போ விஜயகாந்த் அவர்கள் கூட முதல் முதலாக கட்சி ஆரம்பிச்சோம், தனியாக நின்னார் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும். அதில் என்ன சாதிக்க முடிஞ்சுச்சு? அவர் மட்டும் தான் ரீசன் ஜெயிச்சாரு, மற்றவங்க ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் கூட்டணி வச்சு எதிர்கட்சி அந்தஸ்துலாம் வந்தார். ஸோ அப்போ அப்படிங்கும்போது அதுல இருந்து ஒரு படிப்பினை கட்சி வர நீங்க தெளிவாக இருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஸோ ஆனால் Congress உமே உங்களோட தலைமை வச்சு தான் வர சம்மதிப்பாங்க. ஏன்னா அங்கே தான் ஒண்ணுமே இல்லையே. இப்போ இந்த பிஸ்மி இவங்கலாம் சொல்றது கேட்டீங்கன்னா, Congress வந்து பார்த்தீங்கன்னா திமுக போய் நம்ம என்னது கிடைக்க போகுது, விஜயாவிட்ட போனால் நம்மளுக்கு ஆட்சி அதிலிருந்து பங்கு, அது மட்டும் இல்லாமல் கேரளா பாண்டிச்சேரி எல்லா ஸ்டேட்டுமே விஜயாவுக்கும் செல்வாக்கு இருக்குது, அதை வச்சு நாமளும் வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் Vijay நோக்கி தான் வருவாங்க சொல்றாரு. ஆமா ரைட்டு தான், அவங்க வரலாம். ஆனால் Vijay அவர் ஏற்றுக்கலாமா? அது Congress தானே பலமாகும், விஜய்க்கு எப்படி பலமாகும்? விஜய்க்கு என்ன இருக்கு? இங்கதான் ஒரு பேஸே இல்லையே, Congress தான். அதை கூட்டம் சேர்த்து இவர் பதறா அதான் பாதத்துக்காக பொண்ணு கேட்கிறேன்.
இங்க நம்ம தமிழர்கள் இருக்கு துரோகமா இருந்து ஈழத்தில் தமிழ் கொல்லப்படும் இங்க ஆட்சியில் உட்காந்துட்டு துரோகத்தை பண்ண அந்த Congress கூட கூட்டணி வச்சா எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? அது எப்படிங்க நம்ம ஆதரிக்க முடியும்? ஸோ நான் வந்து அதை ஆதரிக்கவே மாட்டேன் எந்த காலத்துலையும். Vijay அவர்களை எனக்கு பிடிக்கும் தான், Vijay அவர்கிட்ட மார்ச் எதிர்பார்த்து நிற்க தான். ஆனால் Congress ஓட கூட்டணி வச்சா நாம் ஆதரிக்க மாட்டோம். இது என்னுடைய நிலைப்பாடு. நான் திரும்ப சொல்லுவேன், எனக்கு அதை பற்றி ஒரு இதுவும் கிடையாது. ஸோ அதாவது சில பேர் இப்போ வந்து கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நீங்கள் போடலாம். அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகருங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணாலும் நம்ம ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஆள்லாம் நான் கிடையாது. நான் அப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அதாவது தளபதி Vijay இங்க இருக்கிற பத்து கட்சிகளோட தலைமை சேரக்கூடிய Tamilnadu எத்தனை கட்சிகள் இருக்கு, பாமக, தேமுதிக இப்படி இருக்கிற கட்சிகள் தான் இருக்கு. ஸோ இந்த கட்சிகளோட உங்க தலைமை சேரும்போது அவங்களோட கூட சேர்ந்து நில்லுங்க. அப்படியே இல்லையா யாரும் வரமாட்டேன்னு சொன்னாங்களா தனித்து நில்லுங்க, பரவாயில்ல, இப்போலாம் அடுத்ததுல பிடிக்கலாம், புரியுதா? ஸோ அதுதான் கட்ஸ் இருக்கணும். இல்லைன்னா நீங்க வந்துட்டு Congress ஓட கூட்டணி வச்சு தான் நீங்க நிக்கணும்னா அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமே கிடையாது. திமுக ஆல்ரெடி காரணமாக தானே பண்ணிட்டு இருக்கு. பிஜேபி எதிர்த்து ஒரு பூசலை பூசிக்கிட்டு Congress ஓட கூட்டணி வைப்பாங்க, தேவைப்பட்டா பிஜேபி கூட்டணி வைப்பாங்க. அப்ப மாற்றம் அதுல ஒண்ணுமே இல்லையே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வேற மேடையில பார்த்தீங்கன்னா திமுகவோட எல்லாமே பிடிக்கும், அவங்களுடைய கொள்கையெல்லாம் ஓகே தான், இப்ப இருக்கிறவங்க சரியில்லை அப்படிங்கிறாரு. அப்ப திமுக கொள்கையை பின்பற்றி நீங்க பண்றதை நீங்க வரீங்கன்னா என்ன மாற்று இல்லைன்னு புரியல. ஸோ அதனால இதை ஏன் நான் முன்னக்கூட்டியே சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வரைக்கும் இல்லை, நான் தளபதி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி அறிவிப்பார்ல, அப்ப Congress உடன் கூட்டணி அப்படின்னு சொன்னாருன்னா அப்பதான் விமர்சிப்பேன். அது வரைக்கும் நான் தளபதி Vijay அவர்களை ஆதரவு தெரிவிச்சுட்டே தான் இருப்பேன். நீங்க கமெண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னோட நிலைப்பாடு மாறாது. இப்போ வரைக்கும் இல்லை, எப்பவும் தளபதி Vijay நான் ஆதரிக்கிறேன். ஆனா Congress ஓட கூட்டணி வேண்டாங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. ஸோ தளபதி Vijay அவர்களை ஆதரிக்கக்கூடியவங்க ஒவ்வொரு க இப்போ இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களோ இல்லை வேற ஒரு கட்சியில் இருக்கவங்களோ Vijay அவர்கள் எப்படி கூட்டணி தனியாக நிற்பாரு, யாரோட கூட்டணி நிற்பாரு இங்கிறத எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ தளபதி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா Congress ஓட கூட்டணி வைக்காம இருந்தாருன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு இடையில பழைய பலம் ஓட்டுகள் அதிகமாக வரும். அதை அவரு புரிஞ்சுக்கணும், தலைமை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம Congress கூட்டணி வைக்கணும் அப்படின்னு விரும்பினாங்க அப்படின்னா, இல்லை அதை எதிர்ச்சிக்கிட்டே தான் Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து ஆரம்பத்துல இருந்து அதன் நிலைப்பாட்டு தான் இருக்காரு அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்தில் பெரியாரை வந்து அவர் முன்னிலைப்படுத்திட்டே வரும்போதே எனக்கு வந்து பிடிக்காது. இருந்தாலும் தளபதி Vijay அவர்கள் சில அரசியல் காரணங்களாக வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, பெரியார் சொல்லிய சில கருத்துக்களில் நமக்கு உடன்பாடு இருக்கு. நிறைய கருத்துக்கள் உடன்பாடு இல்லாட்டாலும் சில இதில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உடன்பாடு இல்லாத கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கிற மாதிரி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் எந்த காலத்துலையும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கொள்கைகளை ஏற்றுக்கிட்டார். ஸோ அதனால சரி ஓகே, எல்லாருமே கரெக்டாக பர்சன்ட் கரெக்டாக இருக்க முடியாது. அவரு அவருடைய அரசியல்னு ஒன்று யோசிச்சிருக்காரு, நம்ம அதில் ஆதரிப்போம்னு சொல்றதை ஆதரிச்சிருக்கோம். அந்த வகையில் நீங்கள் Congress கூடயே நீங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது எனக்கு மாற்றம் எதுவுமே தெரியாது. ஸோ அப்படிங்கும்போது கடைசியில் நம்ம எந்த எதுவுமே சரியில்லைப்பா அப்படின்ட்டு நம்ம ஓட்ட நோட்டாக்கு போட வேண்டிய இல்லாமல் வந்தால் வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உங்களுக்கு என்ன தோணுது? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகாரப்பூர்வமாக தளபதி Vijay கூட்டணியை பற்றி அறிவிக்கல, கரெக்ட் ரைட்டு தான். ஆனால் இது ஏன் முன்னாடியே சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் இப்போ நீங்களாம் பார்த்தீங்கன்னா இதில் Congress கூட Vijay கூட்டணி வச்சா நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? உங்களுக்கு ஓகே தானா அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? அதை பார்த்து நிறைய பேருடைய எண்ணங்கள் என்னவா இருக்கு, Vijay அவர்கள் எது பண்ணாலும் சரிதான் அப்படின்னு ஆதரிக்கக்கூடியவங்க இருக்காங்களா, இல்லைன்னா தலைவனாவே இருந்தாலும் தப்புனா தட்டி கேட்பேன் அப்படிங்கிற மனநிலையில இருக்கீங்களா? ஸோ என்னங்கிறத உங்களுடைய நிலைப்பாடை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? என்னோட நிலைப்பாடு இதுதான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வோட பார்க்கலாம். பாய்.